அருமைக்குரிய ஐபிஎஸ் அதிகாரி முன்னாள் முதலமைச்சருமாகிய அண்ணாமலை அவர்கள் வந்துள்ளார்கள். முன்னதாக மாவட்ட தலைவர் எஸ் எம் செந்தில் அவர்கள் கண்டன உரையாற்ற உள்ளார்கள். செந்தில் வாங்க.
அமைதி. ஈரோடு தெற்கு மாவட்டத்திலே மொடக்குறிச்சியிலே சிவகிரி பகுதியிலே நடைபெற்ற இந்த கொடூர இரட்டை கொலை சம்பவத்திற்காக மிகப்பெரிய துரதிருஷ்டவசமாக ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த கொலை சம்பவத்திற்காக இந்த தகவலை அறிந்த உடனே முதன் முதலாக அதற்கான ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அண்ணனே அமெரிக்காவிலிருந்து நேராக இங்கே கிளம்பி வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொடுக்க கொடுக்க வந்திருக்கிறார்கள் இளம் சிங்கம் அண்ணன் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள். தமிழக மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது கொலை கொள்ளை முதல் கொண்டு கஞ்சாவிலிருந்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய திமுக ஊழல் ஆட்சியினுடைய அத்தனை சம்பவங்களை தட்டி கேட்கக்கூடிய ஒரே மாமனிதன் நம்முடைய அண்ணன் அண்ணாமலை அவர்கள். இந்த